வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற வளாகத்தில் தலைவர்கள், சுதந்திரப் போராட்ட வீரர்களின் சிலைகளை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் பாதுகாப்பு சூழல் மற்றும் அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு தயார்நிலை ஆகியவை குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு செய்கிறார். படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் சேவை இன்னும் 2 மாதங்களில் செயல்பாட்டுக்கு வரும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் மக்களின் வாழ்வாதாரம் எளிதாக்குவதை இலக்காகக் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா கனடா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழை காரணமாக கைவிடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தலைவர்கள் மற்றும் சுதந்திரப் போராட்ட வீரர்களின் சிலைகள் ஒரே இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள பிரேரணா ஸ்தலை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று திறந்து வைக்கிறார். முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பிற பார்வையாளர்கள் தலைவர்களின் சிலைகளை பார்வையிட்டு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த பிரேரணா ஸ்தல் நாடாளுமன்ற வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. தலைவர்கள் மற்றும் சுதந்திரப் போராட்ட வீரர்கள் குறித்த தகவல்களை புதிய தொழில்நுட்பம் வாயிலாக அறிந்து கொள்ளும் வகையில் இந்த ஸ்தலம் உருவாக்கப்பட்டுள்ளது. சிலைகள் அமைந்துள்ள இடத்தை சுற்றி பசுமையான தோட்டங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் சிங், நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இதில் பங்கேற்க அனைத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் நிலநடுக்கம் ஏற்படுத்திய துயர சம்பவங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்மிருதி வனம் மனிதகுலத்தின் மீள்திறன் மற்றும் துணிச்சலை நினைவுபடுத்துவதாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவிட்டுள்ள அவர், இந்த ஸ்மிருதி வனம் நினைவுச் சின்னமாக உலக அளவிலான விருதுக்கு யுனெஸ்கோவால் தேர்வு செய்யப்பட்டிருப்பதற்கு மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். கடந்த 2001ஆம் ஆண்டு கட்ச் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இந்த ஸ்மிருதி வனம் அமைக்கப்பட்டுள்ளதை திரு நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். உலக அளவில் இந்த துயர சம்பவத்தை நினைவுகூரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த அருங்காட்சியகம் யுனெஸ்கோவால் பிரிக்ஸ் வெர்சாய்லஸ் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் பாதுகாப்பு சூழல் மற்றும் அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு தயார்நிலை ஆகியவை குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு செய்கிறார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர் திரு மனோஜ் சின்ஹா, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல், மத்திய உள்துறை செயலாளர், ராணுவம், காவல்துறை மற்றும் யூனியன் பிரதேச நிர்வாகத்தைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் பலர் பங்கேற்கின்றனர். முன்னதாக புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற உயர்நிலை அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பாதுகாப்பு சூழல் குறித்து திரு அமித் ஷா ஆய்வு செய்தார்.
படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் சேவை இன்னும் 2 மாதங்களில் செயல்பாட்டுக்கு வரும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரயில் பயணிகளின் கோரிக்கையை அடுத்து இந்த ரயிலில் படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளில் ரயில்வே துறையில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதிலும் கூடுதல் வசதிகளை பயணிகளுக்கு அளிக்கும் வகையிலுமான நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளிக்க உள்ளதாக அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் 35,000 கிலோமீட்டர் தொலைவுக்கு ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். கோடை காலத்தில் பயணிகளின் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் 20,000 சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டதாகவும், இதில் 4 கோடி ரயில் பயணிகள் பயணித்ததாகவும் அவர் கூறினார். விளிம்பு நிலை மக்கள் வசதியான பயணம் மேற்கொள்ளும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அம்ரித் பாரத் ரயில்களின் தயாரிப்பை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
குவாண்டம் தொழில்நுட்பத்தில் உலகின் தலைசிறந்த நாடாக இந்தியாவை உருவெடுக்கச் செய்வதற்கான தொலைநோக்கு பார்வையுடன் மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்தார். இக்கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டில் உள்ள புத்தொழில் நிறுவனங்கள் கடந்த 2 ஆண்டுகளில் 40க்கும் கூடுதலான குவாண்டம் தொழில்நுட்பங்களை உருவாக்கியுள்ளதாக அவர் கூறினார். இதில் ஒரு சில தொழில்நுட்பங்களுக்கு உலக அளவில் அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்தார். குவாண்டம் தொழில்நுட்பம் மற்றும் குவாண்டம் தகவல் தொடர்பு சார்ந்த முன்னோடி நடவடிக்கைகளில் அதிகாரிகள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் மக்களின் வாழ்வாதாரத்தை எளிமையாக்குவதை இலக்காகக் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளில் மகளிரின் பங்கேற்பு இரட்டிப்பாக அதிகரித்துள்ளது என்று திரு ஜிதேந்திர சிங் கூறினார். அடுத்த 5 ஆண்டுகளில் மின்னணு உற்பத்தித் துறையில் 50 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. தற்போது இத்துறையில் 25 லட்சம் பேர் பணியாற்றி வருவதாகவும், இந்த எண்ணிக்கையை இரட்டிப்பாக்குவதில் மத்திய அரசு முனைப்புடன் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டின் மின்னணு உற்பத்தி அடுத்த 5 ஆண்டுகளில் 2 மடங்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது.
இத்துறையில் சுயசார்பு நிலையை அடையவும் உலகின் மின்னணு உற்பத்தி மையமாக இந்தியாவை உருவாக்கவும் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மூன்று புதிய குற்றவியல் நடைமுறைச் சட்டங்களின் சிறப்பம்சங்கள் குறித்து மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் கருத்தரங்கு ஒன்றுக்கு மத்திய சட்ட அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. கொல்கத்தாவில் நடைபெறவுள்ள இந்த கருத்தரங்கில் இந்தியாவில் குற்றவியல் நீதித்துறை கட்டமைப்புக்கான வளர்ச்சிப் பாதை என்ற தலைப்பில் இந்த குற்றவியல் சட்டங்களின் நடைமுறை மற்றும் பல்வேறு தரப்பினரின் கருத்துகளும் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளன. கடந்த டிசம்பர் மாதம் குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி அமலுக்கு வருவது குறிப்பிடத்தக்கது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் முதலில் பேட் செய்து வரும் ஸ்காட்லாந்து அணி சற்று முன் வரை 17 ஓவரில் 5 விக்கெட் இழப்புக்கு 153 ரன் எடுத்துள்ளது. புளோரிடாவில் தற்போது நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இன்று நடைபெறவுள்ள மற்றொரு போட்டியில் பாகிஸ்தான் அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. புளோரிடாவில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி இன்றிரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெறுவதாக இருந்த இந்தியா கனடா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழை காரணமாக கைவிடப்பட்டது. பெருஜியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஸ்பெயினின் பர்னபி ஜப்பாட்டாவை 7-6, 1-6, 6-2 என்ற செட் கணக்கில் வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஜெர்மனியின் ஆண்ட்ரே பெகிமேன் இணை தோல்வியடைந்தது. நேற்று நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் இந்த இணை அர்ஜென்டினாவின் குய்டோ ஆண்ட்ரோசி, மெக்சிகோவின் மிகுவெல் ஆஞ்சல் ரைஸ் வெரெலா இணையிடம் தோல்வியடைந்தது. நான்டஸ் சர்வதேச சேலஞ்சர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தஸ்னிம் மிர் தோல்வியடைந்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற வளாகத்தில் தலைவர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களின் சிலைகளை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் இன்று திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் நிலவும் பாதுகாப்பு சூழல் மற்றும் அமர்நாத் யாத்திரைக்கான பாதுகாப்பு தயார்நிலை ஆகியவை குறித்து உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று ஆய்வு செய்கிறார். படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் சேவை இன்னும் 2 மாதங்களில் செயல்பாட்டுக்கு வரும் என்று அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் மக்களின் வாழ்வாதாரம் எளிதாக்குவதை இலக்காகக் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பெருஜியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா கனடா அணிகளுக்கு இடையேயான ஆட்டம் மழை காரணமாக கைவிடப்பட்டது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.